உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். P R accounting and controlling. தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் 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 நான்கு எட்டு மூன்று. இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவா மதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச் ஏரியில் படகில் வைத்து பதிமூன்று பெண்களை சீரழித்த நபர் ஒன்பது ஆண்டுகள் சிறை. சுவிஸ் ஏரிகள் மற்றும் ஆறுகளில் குறைந்த நீர்மட்டம், வறட்சி ஏற்படலாம் என எச்சரிக்கை. விண்டர்தூர் போலீசாரின் திடீர் போக்குவரத்து சோதனை, பல ஓட்டுநர்களுக்கு அபராதம். சூரிச்சில் பெண் மீது கொலைவெறி தாக்குதல், ஒருவர் கைது. பாசல் மாகாணத்தில் டிராம் விபத்தில் வயதான பெண் ஒருவர் மரணம். தனக்கு தானே ஆப்பு வைத்த ட்ரம்பின் வரி விதிப்பு, பின்னணியில் இருக்கும் சுவிஸ் தயாரிப்பு. சுவிஸ் மலைப்பாதைகள் விரைவில் வாகன போக்குவரத்திற்கு மீண்டும் திறக்கப்படும். அட்சய திதிக்கு அலை மோதும் வாடிக்கையாளர் கூட்டம் இம்முறையும் உங்களுக்காக புத்தம் புதிய டிசைன்களில் கண்கவர் தங்க நகைகள் காத்திருக்கின்றன. விசேட விலைக்கழிவுகளுடன் உங்கள் மனங்கவர் தங்க நகைகளை பெற்றுக்கொள்ள இப்போதே நாட வேண்டிய ஒரே இடம் சூரிச் நகரில் அமைந்துள்ள ஏ கே கோல்ட் ஜுவல்லரி. திருத்த வேலைகள் உடனுக்குடன் செய்து தரப்படும். அலையுங்கள் பூஜ்ஜியம் ஏழு எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஒன்று பூஜ்ஜியம் எண்பத்தி ஒன்று. நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். Credit bond dot C H. இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு. தொடர்பான விரிவான செய்திகள். செவ்வாய்க்கிழமை பிற்பகல் பாசல் லண்ட்ஷாஃப்ட் மாகாணத்தில் அமைந்துள்ள ரெய்னாச்சில் உள்ள லேண்டரஸ்ட்ராஸ் நிறுத்தத்தில் டிராம் மோதி ஒரு துயரமான விபத்தில் எண்பத்தேழு வயது பெண் ஒருவர் உயிரிழந்தார். இந்த சம்பவம் மாலை நான்கு முப்பது மணிக்கு சற்று முன்பு பதினோராவது லைனில் பாசல் நோக்கி செல்லும் டிராமில் அந்த பெண் ஏற முயன்ற போது நிகழ்ந்தது. பாசல் லண்ட்ஷாஃப்ட் கண்டோனல் காவல்துறையின் ஆரம்ப கண்டுபிடிப்புகளின்படி அந்த பெண் டிராம் நிறுத்தத்தில் நின்று டிராமுக்குள் நுழைய முயன்றார். டிராம் கதவுகளை திறக்க முயற்சிக்கும் போது அவர் தண்டவாளத்தில் விழுந்தார். பின்னர் டிராம் நகரத் தொடங்கியது. தெரியாமல் அந்த பெண்ணை பல மீட்டர்கள் இழுத்து சென்றது. அவசர சேவைகள் விரைவாக செயற்பட்டன. ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த பெண் பலத்த காயமடைந்து சம்பவ இடத்திலேயே இறந்தார். விழுந்ததற்கான சரியான காரணம் மற்றும் விபத்து எப்படி நேர்ந்தது என்பது குறித்து அதிகாரிகள் இப்போது விசாரிக்கின்றனர். இதற்கு உதவ சம்பவத்தை பார்த்திருக்கக்கூடிய எவரும் முன்வருமாறு காவல்துறை கேட்டுக்கொள்கிறது. சாட்சிகள் பூஜ்ஜியம் ஆறு ஒன்று ஐநூற்று ஐம்பத்தி மூன்று முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஐந்து என்ற எண்ணில் பாசல் லண்ட்ஷாப்ட் காவல் செயற்பாட்டு மையத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இந்த துயர சம்பவம் டிராம் நிறுத்தத்தில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் எவ்வாறு தடுக்கப்படலாம் என்பது குறித்து கேள்விகளை எழுப்பியுள்ளது.
வசந்த காலம் முன்னேறி பனி உருகத் தொடங்கும் போது குளிர்கால மாதங்களில் மூடப்பட்ட சுவிஸ் ஆல்ப்ஸில் உள்ள பல மலைப்பாதைகள் விரைவில் கார் போக்குவரத்துக்கு மீண்டும் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. கடுமையான பனிப்பொழிவு மற்றும் பனிச்சரிவு ஆபத்து காரணமாக இந்த மூடல்கள் ஒவ்வொரு ஆண்டும் செயற்படுத்தப்படுகின்றன. மீண்டும் திறக்கப்படும் தொகுதிகள் வானிலை மற்றும் பனிச்சரிவு ஆபத்து மதிப்பீடுகள் உட்பட பாதுகாப்பு சோதனைகளை பொறுத்தது. ஊரி கண்டோனல் கட்டுமான அலுவலகத்தின் அறிவிப்பின் பிரகாரம் முதல் ஓபரால்ஃப் கணவாய் ஏப்ரல் மாத இறுதிக்குள் திறக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கோதான் கணவாய் மற்றும் கிளாசன் கணவாய் மே மாத நடுப்பகுதியில் திறக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஃபுர்கா கணவாய் மே மாத இறுதியில் மீண்டும் திறக்க திட்டமிடப்பட்டுள்ளது. சாலைகளை பாதுகாப்பாக மீண்டும் திறப்பதற்கு முன்பு பராமரிப்பு குழுக்கள் பல பணிகளை மேற்கொள்ள வேண்டும். பனியை அகற்றுதல், சாலையில் விழக்கூடிய தளர்வான பாறைகளை சரிபார்த்து அகற்றுதல் மற்றும் குளிர்காலத்தில் அகற்றப்பட்ட அல்லது சேதமடைந்திருக்கக்கூடிய பாதுகாப்பு தடுப்புகள் மற்றும் தடைகளை மீண்டும் நிறுவுதல் ஆகியவை இதில் அடங்கும். ஆல்ப்ஸ் மலைகள் வழியாக இயற்கை எழில் கொஞ்சும் பயணங்களை எதிர்நோக்கும் பயணிகள் தங்கள் பயணங்களை திட்டமிடுவதற்கு முன் உள்ளூர் சாலை நிலைமைகளை சரிபார்க்க அறிவுறுத்தப்படுகின்றனர். ஏனென்றால் வானிலையை பொறுத்து சரியான திறப்பு தொகுதிகள் மாறக்கூடும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ட்ரம்பின் வரி விதிப்புகளின் பலனை அவரே அனுபவிப்பார் போல் இருக்கிறது. காரணம், ட்ரம்ப் பயன்படுத்துவதாக கூறப்படும் ஒரு சுவிஸ் தயாரிப்பின் விலை அவரது வரி விதிப்பாலேயே உயர்ந்துள்ளது. தனது வரி விதிப்புகளால் உலகையே கலக்கிக் கொண்டிருக்கிறார் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப். வரிகளை குறைப்பதற்காக பல நாடுகளின் தலைவர்கள் தன் பின்னால் அலைந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மோசமான வார்த்தைகளால் விமர்சித்துள்ளார் ட்ரம்ப். ஆனால் அவர் விதித்த வரிகளால் அவர் பயன்படுத்துவதாக கூறப்படும் தோல் பராமரிப்புக்கு உதவும் ஒரு பொருளின் விலை உயர்ந்துள்ளது. ட்ரம்ப் தன் முகத்துக்கு பயன்படுத்தும் பிரான்ஸ் கலர்ஸ் எனும் நிறுவனத்தின் கிரீம் சுவிட்சர்லாந்திலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது. ட்ரம்ப் சுவிட்சர்லாந்திலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீது முப்பத்தொரு சதவீத வரிகள் விதித்துள்ளதால் தற்போது அவர் முகத்துக்கு பயன்படுத்துவதாக கூறப்படும் கிரீமின் விலையும் அதிகரிக்க உள்ளது. தனது வரி விதிப்புகள் அமெரிக்காவின் பொருளாதாரத்தை உயர்த்தும் என்கிறார் ட்ரம்ப். ஆனால் ட்ரம்பின் வரி விதிப்புகளால் அமெரிக்காவில் பொருட்களின் விலை அதிகரிக்கத்தான் போகிறது என்கிறார் துறைசார் நிபுணரான வில்லியம் பெயின் என்பவர். வாட் மாகாணத்தில் உள்ள இருபத்தி மூன்று அரசியல்வாதிகள் கொண்ட குழு வாட் மாகாணத்தின் அதிகாரப்பூர்வ தலைநகரை மாற்றுவதற்கான முன்மொழிவை சமர்ப்பித்துள்ளது. அரசியலமைப்பில் லவுசான் தலைநகராக பெயரிடப்பட்டுள்ளது. இருப்பினும் பிரதிநிதிகள் இதை சுழற்சி முறையில் மாற்ற விரும்புகின்றனர். திட்டத்தின்படி வாட் மாகாணத்தில் உள்ள பத்து மாவட்டங்களில் ஒவ்வொன்றின் முக்கிய நகரங்களுக்கும் இடையில் நகரும் வகையில் தலைநகரம் ஒவ்வொரு ஆண்டும் மாற வேண்டும். இந்த நகரங்கள் அகர வரிசைப்படி மாறி மாறி வரும். இந்த யோசனையின் குறிக்கோள் வாட் மாகாணத்தின் அனைத்து பகுதிகளுக்கும் அரசாங்க நடவடிக்கைகளை நெருக்கமாக கொண்டு வருவதாகும். இது லவுசானில் உள்ள அனைத்தையும் மையமாக கொண்டிருப்பதற்கு பதிலாக வாட் மாகாணத்தில் உள்ள நிர்வாகத்திற்கும் உள்ளூர் சமூகங்களுக்கும் இடையிலான உறவுகளை வலுப்படுத்தும் என்று ஆதரவாளர்கள் நம்புகின்றனர். வாட் நாடாளுமன்றம் இந்த திட்டத்தை படிக்க அல்லது ஆதரிக்க ஒப்புக்கொண்டால் அது பொது வாக்கெடுப்புக்கு செல்லும். வாட் மாகாண அரசியலமைப்பில் ஏற்படும் எந்த ஒரு மாற்றமும் மக்களால் அங்கீகரிக்கப்பட வேண்டும். பல ஆண்டுகளாக வாட் மாகாண அரசியல் மற்றும் நிர்வாக மையமாக லவுசானை இருக்கிறது. இந்த திட்டத்தை விமர்சிப்பவர்கள் கூறுகையில், ஒவ்வொரு ஆண்டும் தலைநகரை நகர்த்துவது சிக்கலானதாகவும் விலை உயர்ந்ததாகவும் இருக்கும். ஏனென்றால் இதற்கு நிறைய தளவாட மாற்றங்கள் மற்றும் திட்டமிடல் தேவைப்படும் என்று கூறுகின்றனர்.
சூரிச் மாகாணத்தில் புலாஹிற்கும் பஹன் புலாஹிற்கும் இடையிலான பகுதியில் திங்கட்கிழமை காலை ஒரு பெரிய போலீஸ் நடவடிக்கை இடம்பெற்றது. இந்த நடவடிக்கைக்கு காரணம் ஒரு தீவிரமான தாக்குதல் சம்பவம் என தெரிய வந்தது. சூரிச் மாகாண காவல்துறையின் கூற்றின்படி அவசர சேவைகள் அளிக்கப்பட்டன. அங்கு நாற்பத்தி நான்கு வயது பெண் ஒருவர் பலத்த காயங்களுடன் இருந்தார். சம்பவம் இடம்பெற்ற போது அவர் கால்நடையாக பகுதியில் சென்றவர் என கூறப்படுகிறது. அவரது உடல்நிலை மோசமாக இருந்ததால் அவசர சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல ரேகா மீட்பு ஹெலிகாப்டர் கொண்டு வரப்பட்டது. தாக்குதலுக்கான சரியான சூழ்நிலைகள் இன்னும் தெளிவாக இல்லை. சம்பவம் தொடர்பாக ஒரு சந்தேக நபரை கைது செய்ததாக போலீசார் உறுதிப்படுத்தினர். இருப்பினும் சந்தேக நபரின் அடையாளம் அல்லது நோக்கங்கள் குறித்து மேலும் எந்த தகவலும் இந்த கட்டத்தில் வெளியிடப்படவில்லை. சம்பவ இடத்தில் பல போலீஸ் வாகனங்கள் காணப்பட்டன. மேலும் புலனாய்வாளர்கள் ஆதாரங்களை சேகரிக்க அனுமதிக்க அந்த பகுதி தற்காலிகமாக சுற்றி வளைக்கப்பட்டது. விசாரணை தொடர்ந்து இடம்பெறுகிறது. மேலும் என்ன நடந்தது என்பதையும் சந்தேக நபருக்கும் பாதிக்கப்பட்டவருக்கும் இடையே ஏதேனும் தொடர்புகள் உள்ளதா என்பதையும் தெளிவுபடுத்த அதிகாரிகள் பணியாற்றுகின்றனர். சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்திலிருந்து இம்முறை இலங்கை செல்பவர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. இலங்கைக்கான விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள ஆயிரக்கணக்கில் அள்ளி வீச தேவையில்லை. ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை இ-பிளை நிறுவனத்தாரின் அதிரடி சலுகையில் இணைந்து வரும் எண்ணூற்றி ஐம்பது பிராங்குகளில் இருந்து டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள். கண்ணை மூடிக்கொண்டு விண்ணில் பறக்க நீங்க ரெடியா? கையிருப்பு உள்ளவரை மட்டுமே. தொடர்புகளுக்கு சுழியம் நான்கு நான்கு ஆறு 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 சுழியம் ஆறு சுழியம் ஆறு. இ-பிளை, மகிழ்ச்சியான உங்கள் பயணத்தின் பங்காளி.
V T S Finance G M B H சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். V T S Finance G M B H. புதன்கிழமை காலை ஏப்ரல் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று விண்டத்தூர் நகர காவல்துறை நகரத்திற்குள் செல்லும் இண்டஸ்ட்ரி ஸ்திராசவில் உள்ள ஒஹர்புல் ரவுண்டானாவில் திடீர் போக்குவரத்து கட்டுப்பாட்டு நடவடிக்கை மேற்கொண்டது. சுவிஸ் போக்குவரத்து விதிகளின் பிரகாரம் ஓட்டுநர்கள் ரவுண்டானாவிலிருந்து வெளியேறும் போது தங்கள் குறிகாட்டிகளை, அதாவது சிக்னல்களை சரியாக பயன்படுத்துகிறார்களா என்பதை கண்காணிப்பதே சோதனையின் முக்கிய குறிக்கோளாகும். காலை எட்டு மணி முதல் காலை ஒன்பது முப்பது மணி வரை இந்த ஆய்வு இடம்பெற்றது. மேலும் பல ஓட்டுநர்கள் ரவுண்டானாவிலிருந்து வெளியேறும் போது சரியாக சிக்னல் கொடுக்க தவறி விடுகிறார்கள் என்பது தெரிய வந்தது. இது குழப்பத்தை உருவாக்கி விபத்து அபாயத்தை அதிகரிக்கும் பொதுவான பிரச்சினை. மொத்தத்தில் பல்வேறு மீறல்களுக்கென போலீசார் பத்தொன்பது அபராதங்களை விதித்தனர். இவற்றில் எட்டு ரவுண்டானாவிலிருந்து வெளியேறும் போது சிக்னல்களை குறிப்பிடாததற்காக விதிக்கப்பட்டன. இது சிறியதாக தோன்றலாம், ஆனால் வாகனத்தின் திசை மற்றும் நோக்கங்களை மற்ற ஓட்டுநர்கள் மற்றும் பாதசாரிகளுக்கு தெரிவிக்க டேர்ன் சிக்னல்களை பயன்படுத்துவது கட்டாயமாகும். இது மாத்திரமன்றி மேலும் பல விதிமீறல்களும் இடம்பெற்றன. ஐந்து ஓட்டுநர்கள் சீட் பெல்ட்களை அணியவில்லை. இது ஒரு அடிப்படை ஆனால் முக்கியமான பாதுகாப்பு நடவடிக்கையாகும்.
நான்கு நபர்கள் ஹேண்ட்ஸ் ஃப்ரீ சாதனம் இல்லாமல் வாகனம் ஓட்டும் போது மொபைல் போன்களை பயன்படுத்தினர். இது தடை செய்யப்பட்ட ஆபத்தான கவனச்சிதறலாகும். ஒரு ஓட்டுநர் பன்னிரண்டு வயதுக்குட்பட்ட குழந்தையை சரியான கட்டுப்பாடுகள் இல்லாமல் ஏற்றிச் சென்றார். இது விபத்து ஏற்பட்டால் மிகவும் ஆபத்தானது. மற்றொரு நபர் ஹெட்லைட்கள் இல்லாமல் வாகனம் ஓட்டினார். குறைந்த வெளிச்சத்தில் இது பார்வையை குறைத்து அபாயத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஒரு ஓட்டுநர் சீரற்ற டயர்களை கொண்டு வாகனம் ஓட்டியமையால் பிடிபட்டார். இது பிரேக்கிங் கையாளுதலை கடுமையாக பாதிக்கும். குறிப்பாக மோசமான வானிலையில் இவ்வாறான டயர் பிரச்சனைகள் பாரதூரமான விபத்துகளை ஏற்படுத்தும். மற்றொரு வாகனம் அனுமதிக்கப்பட்ட மொத்த எடையை விட அதிகமாக இருப்பது கண்டறியப்பட்டது. இவ்வாறு பல்வேறு ஓட்டுநர்களின் விதி மீறல்களை போலீசார் கண்டுபிடித்து அவர்களுக்கு அபராதம் விதித்தனர். அனைவரின் பாதுகாப்பிற்காக போக்குவரத்து சட்டங்களை மதிக்குமாறு விண்டத்தூர் காவல்துறை அனைத்து சாலை பயனர்களுக்கும் நினைவூட்டுகிறது. டேர்ன் சிக்னல்களை பயன்படுத்துவது மற்றும் சீட் பெல்ட்களை அணிவது போன்ற எளிய செயல்கள் விபத்துகளை தடுக்கவும் உயிர்களை காப்பாற்றவும் உதவும் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். சுவிட்சர்லாந்தில் ஆறுகளின் நீர்மட்டம் குறைவடைந்து வறட்சி ஏற்பட்டு வருகின்றமை பலரது கவனத்தை ஈர்த்துள்ளது. வரவிருக்கும் மாதங்களில் குறிப்பாக நாட்டின் வடக்கு பகுதிகளில் சுவிட்சர்லாந்து தொடர்ந்து வறண்ட நிலை எதிர்கொள்ளக்கூடும் என்று வானிலை நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். மீட்டியோ நியூஸின் படி தற்போதைய நடுத்தர கால வானிலை போக்குகள் சுவிட்சர்லாந்தின் தெற்கு பகுதிகளில் வழக்கத்தை விட அதிக மழை பெய்யக்கூடும் என்பதை காட்டுகின்றன. இருப்பினும் இந்த மழை வடக்கில் வறட்சியை குறைக்க போதுமானதாக இருக்கும் என்பது மிகவும் நிச்சயமற்றதாகவோ அல்லது சாத்தியமற்றதாகவோ உள்ளது. மே முதல் ஜூலை மாதங்களுக்கான முன் அறிவிப்புகள் ஒட்டுமொத்தமாக பல பகுதிகளில் வானிலை மிகவும் வறண்டதாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது கவலைக்குரியது. ஏனெனில் பல பகுதிகளில் ஏற்கனவே போதுமான மழை இல்லாததால் ஆறுகள் மற்றும் ஏரிகளில் குறைந்த நீர்மட்டம் உள்ளது. நீர்மட்டங்களை இயல்பு நிலைக்கு கொண்டுவர நாடு முழுவதும் பரவலான மற்றும் நிலையான மழைப்பொழிவு தேவை என்று சுற்றுச்சூழல் கூட்டாட்சி அலுவலகம் விளக்கியது. ஒரு சில இடியுடன் கூடிய மழை அல்லது குறுகிய மழை கனமழையாக இருந்தாலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போதுமானதாக இல்லை. இந்த வகையான உள்ளூர் புயல்கள் சில இடங்களில் நீர்மட்டங்களில் தற்காலிக உயர்வுகளை மாத்திரமே ஏற்படுத்தக்கூடும். ஆனால் அவை பெரிய பிரச்சனையை தீர்க்க உதவாது. இந்த நிலைமையை வானிலை மற்றும் சுற்றுச்சூழல் நிறுவனங்கள் உன்னிப்பாக கண்காணிக்கின்றன. வறட்சி தொடர்ந்தால் அது விவசாயம், குடிநீர் விநியோகம் மற்றும் சில பகுதிகளில் ஒட்டுமொத்த சுற்றுச்சூழலையும் பாதிக்கலாம். தண்ணீரை புத்திசாலித்தனமாக பயன்படுத்தவும் சாத்தியமான முன்னேற்றங்கள் குறித்து விழிப்போடு இருக்கவும் அதிகாரிகள் மக்களை வலியுறுத்துகின்றனர். சுவிஸ் மாகாணத்தில் உள்ள குற்றவியல் நீதிமன்றால் முப்பத்தேழு வயதான சுவிஸ் நபர் ஒருவர் பாலியல் வன்கொடுமை உட்பட பல கடுமையான குற்றங்களில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டுள்ளார். அந்த நபர் பல ஆண்டுகளாக பன்னிரண்டுக்கு மேற்பட்ட பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டார். இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஒரு பெண் அவர் குறித்து போலீசில் புகார் அளித்ததை தொடர்ந்து சட்ட வழக்கு தொடங்கியது. சூரிச்சேரியில் பாய்மரப் படகில் அந்த நபர் தன்னை வல்லுறவுக்குட்படுத்தியதாக அவர் தெரிவித்தார். அவரது வாக்குமூலத்தின்படி அந்த நபர் தனது சுய நினைவை இழக்க செய்வதற்கென தனது பானத்தில் ரகசியமாக அம்பெட்டமைன்களை கலந்து பின்னர் பலமுறை பாலியல் பலாத்காரம் செய்துள்ளதாக நீதிமன்றில் தெரிவித்தார். இந்த வழக்கு பற்றிய செய்தி பரவியதும் மேலும் பன்னிரண்டு பெண்கள் முன்வந்து இரண்டாயிரத்து பதினொன்று முதல் அதே ஆணால் பாதிக்கப்பட்டதாக தெரிவித்தனர். பதிவான சம்பவங்களும் இதே போன்ற போக்கை காட்டின. உறவுகளின் ஆரம்பத்தில் அவர் அன்பாக நடந்து கொள்ளத் தொடங்கினார். ஆனால் பின்னர் வன்முறையாக மாறியதாக அந்த பெண்கள் கூறினர். பல சந்தர்ப்பங்களில் அவர் அவர்களை உள்ளே பூட்டி உடல் ரீதியாக தாக்கி கழுத்தை நெரித்து அடித்து பாலியல் பலாத்காரம் செய்துள்ளார். சில பெண்கள் அவர் தன்னை விட்டு வெளியேற முயன்றால் ஒரு பெரிய தாக்குதலையோ அல்லது தற்கொலையோ செய்வேன் என்று கூறி கடுமையான அச்சுறுத்தல்களை விடுத்ததாகவும் தெரிவித்தனர். இந்த குற்றங்களில் பல ஒரே பாய்மரப் படகிலோ அல்லது பெண்களின் சொந்த வீடுகளிலோ நடந்ததாக கூறப்படுகிறது. பாலியல் வன்கொடுமைகளுக்கு மேலதிகமாக அந்த நபர் போதைப்பொருள் தொடர்பான குற்றங்களுக்கெனவும் குற்றம் சாட்டப்பட்டார். இருப்பினும் அவர் பெண்களுக்கு போதைப்பொருள் கொடுத்ததை மறுத்தார். மேலும் பாலியல் செயல்களானவை சம்மதத்தோடு செய்யப்பட்டவை என்றார். அவருக்கு வேறு சில குற்றங்களுக்கு முந்தைய தண்டனை வரலாறு உள்ளது என்பது விசாரணைகளில் தெரிய வந்தது. பெரும்பாலான குற்றங்களில் அவர் குற்றவாளி என்று நீதிமன்றம் கண்டறிந்தது. அவருக்கு ஒன்பது ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டது. இருப்பினும் அவர் இந்த சிறை தண்டனை அனுபவிக்க தொடங்குவதற்கு முன் அவர் முதலில் ஒரு பாதுகாப்பான மருத்துவ வசதியில் தீவிர மனநல சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். இந்த வகையான கட்டாய சிகிச்சையானது ஒவ்வொரு ஐந்து வருடங்களுக்கும் தவறாமல் மதிப்பாய்வு செய்யப்படுகின்றன. மேலும் தனிநபரின் நிலை மற்றும் முன்னேற்றத்தை பொறுத்து ஒவ்வொரு முறையும் மேலும் ஐந்து ஆண்டுகளுக்கு நீடிக்கலாம். இறுதி தீர்ப்புக்கு முன்பே அந்த நபர் மூன்று வருடங்கள் காவலில் இருந்தார். அந்த நேரத்தில் ஏற்கனவே உளவியல் சிகிச்சையை பெற்றார். சிறை மற்றும் சிகிச்சை உத்தரவுகளோடு பாதிக்கப்பட்டவர்களுக்கு கணிசமான அளவு இழப்பீடுகளையும் அந்த நபர் செலுத்த வேண்டும். நீதிமன்ற தீர்ப்பு இன்னும் சட்டபூர்வமாக பிணைக்கப்படவில்லை. அதாவது அந்த நபர் இன்னும் தீர்ப்பை எதிர்த்து மேன்முறையீடு செய்யலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சுவிட்சர்லாந்தில் பொது போக்குவரத்து கட்டணங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிகரிக்காது என கூறப்படுகிறது. பொது போக்குவரத்து நிறுவனங்களை ஒருங்கிணைக்கும் பொறுப்புள்ள அமைப்பான அலையன்ஸ் சுவிஸ் பாஸ் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கால அட்டவணை மாறும்போது டிக்கெட் விலையை உயர்த்தாது என்று அறிவித்தது. இதன் பொருள் பயணிகள் வரும் ஆண்டில் தேசிய ரயில், டிராம் அல்லது பேருந்து டிக்கெட்டுகளுக்கு அதிக செலவுகளை சந்திக்க மாட்டார்கள். இந்த முடிவு பல காரணங்களை அடிப்படையாக கொண்டது. முதலாவதாக, சமீபத்தில் அதிகமான மக்கள் பொது போக்குவரத்தை பயன்படுத்துகின்றனர். தொற்று நோய் காலத்தில் ஏற்பட்ட வீழ்ச்சிக்கு பிறகு பயணிகளின் எண்ணிக்கை மீண்டும் அதிகரித்துள்ளது. பயணிகளின் எண்ணிக்கையில் ஏற்பட்ட இந்த அதிகரிப்பு காரணமாக போக்குவரத்து நிறுவனங்கள் டிக்கெட் விற்பனையிலிருந்து அதிக பணம் சம்பாதித்து வருகின்றன. இது விலைகளை உயர்த்துவதற்கான அழுத்தத்தை குறைக்கிறது. ஹால்ப் டாக்ஸ் பிளஸ் மற்றும் இளைஞர்களுக்கான சிறப்பு சலுகை போன்ற புதிய தயாரிப்புகள் புதிய வாடிக்கையாளர்களை விரைவாக கொண்டு வர உதவியுள்ளன. இந்த புதிய சலுகைகள் பிரபலமடைந்து வெற்றிகரமாக மாறி பொது போக்குவரத்து அமைப்பின் நிதி ஆரோக்கியத்தை ஆதரிக்கின்றன. இரண்டாவதாக, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பொது போக்குவரத்துக்கான நிதி ஆதரவை குறைக்க வேண்டாம் என்று அரசாங்கம் முடிவு செய்தது. இந்த மானியங்கள் பொது போக்குவரத்தை அனைவருக்கும் மலிவு விலையில் வைத்திருக்க உதவுகின்றன. ஆதரவு நிலையானதாக இருக்கும் என்பதால் போக்குவரத்து நிறுவனங்கள் விலைகளை அதிகரிப்பதன் மூலம் இழந்த நிதியை ஈடு செய்ய வேண்டியதில்லை. அலையன்ஸ் சுவிஸ் பாஸ் செலவுகள் மற்றும் வாடிக்கையாளர் நடத்தையை தொடர்ந்து கண்காணிப்பதாகவும், ஆனால் இப்போதைக்கு பொதுவான விலை சரி செய்தல் இருக்காது என்றும் கூறியுள்ளது. வழக்கமான பயணிகள், அவ்வப்போது பயணிப்பவர்கள் மற்றும் குறிப்பாக மலிவு விலை பொது போக்குவரத்தை நம்பியிருக்கும் இளம் மற்றும் விலை உணர்திறன் கொண்ட பயணிகளுக்கு இது ஒரு நல்ல செய்தி என்பதும் சுட்டிக்காட்டத்தக்கது. இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள சுவிஸ் தமிழ் டிவி யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.